குலசாமியோட வாக்கு எப்படி இருக்கும்? குலசாமி மனுஷ மேல நின்று அருள் வாக்கு சொல்லும்ல, அந்த வாக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை உண்மையா சாமியாடி வரும் மக்கள் அந்த மக்களுக்கு கொடுத்த அருள் வாக்க பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, நான் போறேன், என் சாமி என் சாமிகிட்ட பல குறைகளை மனசுல வச்சு நான் சாமிகிட்ட போய் நிற்கிறேன் அப்படின்னா அந்த சாமி என் மனசறிஞ்சு எனக்கு வாக்கு கொடுக்கும். எது மாதிரியான வாக்குகள் எல்லா மக்களுக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சது. ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, ஆண் தெய்வங்களை சுமக்கிற பெண் தெய்வங்களை சுமக்கிற சாமியாடிகள் கொடுக்கிற வாக்கு தான். ஆனா மனுஷனா கொடுக்க மாட்டாங்க. அந்த சாமி அவங்க நாவுல நின்று அருள் வாக்கு கொடுக்கும். அத்தகைய வாக்குகளை தான் இன்னைக்கு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, உண்மையா மக்களுக்கு சாமியாடி வரும் மக்கள் கொடுத்த வாக்கு என்ன, என்னென்ன வாக்கு அப்படின்னா, முதல்ல ஒரு அம்மா போறாங்க. ஒரு அம்மா எப்படி அப்படின்னா, தன்னை பத்தி எதையுமே சிந்திக்காம தான் எல்லையில தன்னைய காத்து வந்த சாமிய அந்த தெய்வங்களை மனசுல நினைச்சு, ஐயா இந்த எல்லைக்கு எப்ப வெளிச்சம் கிடைக்கும், உன்னைய கண்ணழகு எப்ப நாங்க பார்க்க முடியும், ஆதியில எங்க முன்னோர்கள் வழங்கிய வழிபாடு இந்த எல்லையில எப்ப உனக்கு திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிறத மனசுல வச்சு அந்த அம்மா அந்த எல்லையில நிக்கிறாங்க. அதுக்கு அந்த சாமி வாக்கு கொடுக்குது. எப்படி வாக்கு கொடுக்குது அப்படின்னா, முதல்ல அந்த அம்மாவை பார்த்து சக்கரை சிரிப்பு சக்கரை சிரிப்பு சிரிச்சு அந்த அம்மாவுக்கு சொல்லுது. எப்படி சொல்லுது அப்படின்னா, ஏத்தா என்னத்தா எல்லாரும் தனக்கு என்ன வேணும்னு கேட்டு என் எல்லையில வந்து நிப்பாங்க, நீயே உன்னைய பத்தி சிந்திக்காம என்னைய பந்திச்சு என்னைய பத்தி சிந்திச்சு நீ இந்த எல்லையில வந்து நீ நிக்கிறியா? உன் மனசுல நினைக்கிறது நீயே இந்த எல்லையில உயிருக்கு உயிரா நேசிக்கிற எல்லா பெருமக்களும் இந்தந்த காலகட்டங்கள்ல அந்தந்த தெய்வங்களோட உரித்தான ஆயுதங்களை ஏந்தி ஊர் மெக்க நாடு மெக்க இந்த எல்லையில இந்த சனங்களுக்கு முன்னாடி அந்த சாமியாடி ஆடி வர்ற காலம் ரொம்ப தூரம் இல்ல. இந்தந்த காலகட்டங்கள்ல இந்தந்த தெய்வங்களை உன் கண்ணறக்க நீ பாப்ப, உன் காலத்துக்குள்ள நீ பாப்ப. அப்ப என் அண்ணன், என் தம்பி, என் ஆத்தா, என் மகன், அக்கா, தங்கன்னு எல்லாம் சோடியா வந்து இந்த எல்லையில இருக்க எல்லா மக்களுக்கும் அருளாசி புரியுமத்தா, சந்தோஷமா இரு அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மாவுக்கு அந்த சாமி கொடுக்கிற முதல் வாக்கு.
ரெண்டாவது வாக்கு என்ன அப்படின்னா, ஒரு அம்மாவுக்கு வாரிசு இல்லை, குலதெய்வ குலதெய்வத்தை நினைச்சு அந்த குலதெய்வங்களை உயிருக்கு உயிரா நேசிச்ச அந்த குடும்பத்துக்கு வாரிசு விருத்தி இல்லை. அப்ப ஒரு அம்மா இருக்கு, அந்த அம்மா அந்த எல்லையில தாய் பேச்சிய சுமந்து ஆடுற தெய்வம். அந்த அம்மா முன்னாடி போய் ஒரு அம்மா என்ன பண்ணுது, மண்டி போட்டு தன்னுடைய முந்திய விரிச்சு அந்த அம்மாட்ட மனசு நிறைய எனக்கு எப்போ வாரிசு கிடைக்கும் அப்படின்னு அந்த அம்மாட்ட கேக்குது. அந்த அம்மா மேல பேச்சு பரிபூரணமா வருது. எப்படி பரிபூரணமா வந்து, நீயே என்னைய பத்தி ஏன் எல்லையில ஒரு சனத்துக்கு ஒரு சனம் கூட்டி கிடைக்க வாரிசு விருத்திய நீ கேட்டு வந்து நீ நிக்கிற, எண்ணி பதினோராவது மாசத்துல உனக்கு இந்த எல்லையில ஒரு என்னைய மாதிரியே ஒரு பெண் வாரிசு உனக்கு கிடைக்கும். அப்படி கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த பிள்ளைக்கு என் பேரை வையி அப்படிங்கிற மாதிரி அந்த சாமி அந்த அம்மாவுக்கு வாக்கு கொடுக்குது. இது ரெண்டாவது வாக்கு. மூணாவது வாக்கு என்ன அப்படின்னா, ஒரு சாமி ஆடி இருக்காரு. சாமி ஆடினா இப்பதான் புதுசா புது மருள், புது மருள் அவருக்கு தெரியல, எது மாதிரி தெரியல, என் மேல வந்த சாமி எந்த சாமின்னே தெரியல. எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு சாமியை சொல்றாங்க, இருந்தாலும் அவர் மேல சேர்த்துக்க மாட்டுது. தூங்குறதுக்கு முன்னாடியே அந்த சாமிகிட்ட ஒரு குறைய வைக்கிறாரு. ஐயா, என்னைய தொட்ட சாமி நீ யாரு, உன்னுடைய உருவம் என்ன, உன்னுடைய அம்சம் என்ன, உனக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது அப்படிங்கிற மனசு நிறக்க அந்த கேள்விகளை வச்சு அன்று விரங்க போற நல்லா காப்பு கட்டி விரதம் பிடிச்சிருக்காரு. அப்ப அன்று இரவு அந்த சாமி அவருக்கு கனவுல அந்த உருவத்தோட அந்த சாமி எந்த சாமி அவர் மேல வருதோ அந்த சாமியோட ஒய்யாரமா சிங்காரமா அலங்கரிச்சு காலில் தண்டை போட்டு நல்லா காலில் நிறக்க நிறக்க வாய் நிறக்க செவத்த வெத்தலை போட்டு மாராட்டு சங்கிலி போட்டு கைதூக்கி அருவா கை கைப்புடி அருவாவை பிடிச்சு நான் தாண்டா உனக்குள்ள நிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த சாமியோட உருவத்தையும் அந்த சாமியோட அங்க அட அடையாளங்களையும் அந்த சாமி ஏந்தி ஆடுற ஆயுதத்தோட அவருக்கு காட்சி கொடுக்குது. இதுவும் அவருக்கு அவருக்கு வச்ச கோரிக்கைக்கு கிடைச்ச வாக்கு. சரிங்க. நாலாவது என்ன அப்படின்னா, ஒரு எல்லையில குலசாமியே தெரியல, என் சாமி எங்க இருக்கு அப்படின்னு யாருமே தெரியல. அந்த அம்மாவோட பிறந்த வீட்டு தெய்வம் ஒரு சாமியாடி போ அந்த அந்த சாமி ஆடிட்டு அந்த அம்மா போகுது. போய் ஏயா ஓ எல்லையில ஓ சாமி ஓ சனா எவ்வளவு சந்தோஷமா மகிழ்ச்சியா இந்த எல்லையில உன்னைய வணங்க வருது, ஏன் சாமி எங்க இருக்குன்னு தெரியல, எந்த திசையில இருக்குன்னு தெரியல, யாரு என்னன்னு தெரியல, என் சாமி எங்கேயா இருக்குன்னு மனசுல குறைய வச்சு அந்த அம்மா அந்த சாமிகிட்ட பிறந்த வீட்டு சாமிகிட்ட மனசுல அந்த கேள்வியை வைக்குது. அவர் பரிபூரணமா அவர் மேல சாமி இறங்குது. பரிபூரணமா சாமி இறங்கி எப்படி சொல்லுது அப்படின்னா, உன்னுடைய குலசாமி என் எல்லையில இருக்க என் அண்ணன் தம்பி, என் எல்லையில இருக்க என்னுடைய பரிவார தெய்வங்கள் எத்தனை தெய்வங்கள் இருக்கோ அத்தனை தெய்வங்களும் உன் சாமியில உனக்கு உள்ள வரும். அதுல ஒரு தெய்வம் தலைமை தெய்வமா மாறி நிற்கும். இந்த திசையில இந்த நேரத்துல அந்த சாமி உன்னை அந்த எல்லைக்கு கூட்டு போகும், அது வரைக்கும் நீ காத்திருன்னு வாக்கு கொடுத்துடுற. சரியா மூணு மாசத்துல அந்த அந்த அம்மாவுக்கு சரியா அந்த எல்லையை காட்டி, அந்த குலதெய்வ எல்லையை காட்டி அந்த அம்மா அங்க போய் அந்த இடத்துல அந்த சாமியை வணங்குது. சரிங்க, அஞ்சாவது வாக்கு என்ன? குல மக்களுக்கு குலசாமி கொடுக்கிற வாக்கு. ஒரு அம்மா மேல சாமி வருது, அந்த அம்மா சாமியை ஆட மாட்டுது, இறுக்கி பிடிச்சுக்கிறது. சாமியே வந்தாலும் சாமி ஆட மாட்டுது. அந்த எல்லையில இன்னொரு சாமி ஆண் தெய்வம் வருது, பரிபூரணமா வந்து ஓரமா நிக்கிற அந்த அம்மாவை முன்னாடி அழைச்சு, என்ன என்னத்தா ஏன் கை கட்டி கால் கட்டி வாய் கட்டி நிக்கிற, ஏன் உனக்குள்ள என் தங்கச்சி உன்னைய தொடக்கூடாதா, ஏன் அனுமதிக்காம மனசுல இத்தனை விருப்பு வெறுப்புகளை சுமந்து ஏன் ஒதுங்கி நிக்கிற, இருகரம் கூப்பு இருகரம் இருகரம் விரிச்சு அந்த தாயை நீ அழ, உனக்குள்ள அந்த சாமி பரிபூரணமா வரும். சாமி வந்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு வெளிச்சம், விமோச்சனம், மகிழ்ச்சி எல்லாம் ஒண்ணுக்கு ரெட்டிப்பா கிடைக்குங்கிற மாதிரி அந்த அம்மாவுக்கு அந்த சாமி வாக்கு கொடுத்துரு. சரி, ஆறாவது வாக்கு என்ன அப்படின்னா, ஒரு சாமி ஆண் தெய்வத்தை வர்ற சாமியாடி, அந்த சாமியாடி அதே சாமி இன்னொருத்தர் மேல வருது. ரொம்ப நெருங்குன சொந்தம். நம்ம போய் சாமி ஆடுனா அவரு நம்ம உறவுகளுக்குள்ள மன கசப்பு வந்துரும்னு ஒதுங்கி ஒதுங்கி ஓரமா போய்கிட்டே இருக்காரு. அப்ப அந்த எல்லையில இருக்க தலைமை தெய்வம் அந்த சாமியை அழைக்கிறாங்க. அந்த தலைமை தெய்வம் பரிபூரணமா ஒருத்தர் மேல இறங்குது. அந்த சாமி அந்த சாமியை அழைக்கும் போது அந்த சாமிக்கு உரித்தான வாகனம் அவரு, ஆனா அவர் ஆறாம மற்றவங்க வந்து ஆடுறாங்க. அந்த சாமி ஏத்துக்கல. இந்த இந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட வாகனம் நீ இல்லப்பா, நீ ஒதுங்கி நில்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு வார்வை ஏற இறங்க பாக்குது. யார? ஒதுங்கி ஒதுங்கி நிக்கிறார்ல இந்த சாமியை நம்ம ஆடுனா நமக்கு மனக்கசப்பு வந்துரும்னு ஒதுங்கி ஒதுங்கி நிக்கிறார்ல, அவரை ஒரு வார்வை ஏற இறங்க பார்த்த உடனே அந்த சாமி பரிபூரணமா அவர் மேல இறங்கி அதற்குரிய வாயுத ஆயுதத்தை அழகா தூக்கி ஆடுது. இது ஆறாவது வாக்கு. சரி, ஏழாவது வாக்கு என்ன அப்படின்னா, ஆத்தா மகன். அந்த சாமி எப்படி அப்படின்னா, அங்காள ஈஸ்வரி அக்கினி அக்கினி வீரபத்திரன். இந்த ஒரு சாமி வந்துச்சுன்னா இன்னொரு சாமி வந்துடும். அதான் அந்த இடத்துல அடையாளம். எல்லா சாமியும் அழைக்கிறாங்க, இந்த ரெண்டு சாமி வரவே மாட்டுது. மகனுக்கு அழைக்கிறாங்க, அக்னி வீரபத்திரன் இறங்க மாட்டுறாரு.
பரிபூரணமா அந்த இடத்துல ஒரு அந்த சாமியாடி ஒரு சாங்கியத்தை பண்ணி அங்காள ஈஸ்வரிய பரிபூரணமா அழைக்கிறாரு. அழைச்ச கணமே அக்னி வீரபத்திரன் துள்ளிக்கிட்டு வர்றாரு. இது ஏழாவது வாக்கு. அந்த சாமி கொடுக்கிற வாக்கு, ஆத்தாள அழைச்சா நீ மயம் வருவே இல்லடா அப்படிங்கிற மாதிரி அந்த தாய் அழைச்ச உடனே மயம் துள்ளிக்கிட்டு வர்றாரு. சரி, எட்டாவது வாக்கு என்ன அப்படின்னா, அக்கா தங்கச்சி தெய்வம். அந்த தெய்வம் சாமி வருது, தங்கச்சி வரல, அக்கா வருது. அக்கா வந்த உடனே அந்த சாமி எல்லை வந்துன்னு எல்லைக்குள்ள ஏற மாட்டுது. ஏன் ஏறல, எதுக்கு ஏறலன்னு பார்க்கும்போது அந்த சாமி சொல்லுது, என் தங்கச்சி இன்னும் வரலையப்பா பொர்றா அப்படிங்கிற மாதிரி அந்த மேலதாளத்துக்காரனை நிக்க சொல்லி பரிபூரணம் என்ன பண்ணுது, அந்த அம்மா அந்த குலமக்களை சுத்தி அதனுடைய தங்கச்சி இருக்கிற வாகனத்தை ஒரு கை கூப்பி புடிச்சு தூக்கி அப்படியே அந்த எல்லைக்குள்ள ரெண்டு பேரும் உள்ள ஏறுறாங்க. இது எட்டாவது வாக்கு. சரி, ஒன்பதாவது வாக்கு என்ன? குலமக்களுக்கு நாம வணங்குற குலசாமி கொடுக்கிற ஒன்பதாவது வாக்கு என்ன அப்படின்னா, ஒருத்தர் இருக்காரு, ரொம்ப பயப்படுறாரு. இந்த வட்டம் நம்ம சாமி ஆடுனா சாமி உண்மையா இருக்குமா? மனசுக்குள்ள நிறைய கேள்விகளும் குழப்பங்களும். நம்ம சாமி வைக்கிற மச்சக்குறி சரியா ஆடிருமா? நம்ம சாமி அதற்குரிய ஆயுதத்தை ஏ ஏந்தி ஆடிருமா? இந்த சாமி அதுக்கப்புறம் வர்ற பிரச்சனைகளை சமாளிச்சிருமா? அப்படிங்கிற மாதிரி ஆயிரம் குறைகளை வச்சுட்டு அந்த சாமி ஆடி மறி நிற்கிறார். அன்னைக்கு களரி விழா, சாமி அழைக்கிறாங்க. சாமி எப்படி எப்படி அந்த சாமி வருது அப்படின்னா, பூ போல அவரை தொடுது. அவரை தொட்ட உடனே அவரை தொட்ட உடனே அவர் மேல நின்று பரிபூரணமா, இந்த மாதிரி நான் என் அண்ணன் அழைக்கிறேன், தம்பி அழைக்கிறேன், எந்த சாமி ஆடி சாமி ஆடக்கூடாதுன்னு சங்கடப்பட்டு மருகி நின்னாரோ அந்த சாமி மேல அந்த சாமி வந்த உடனே அந்த எல்லைக்கு பாத்தியப்பட்ட அண்ணன் தம்பி தெய்வங்கள் எல்லா தெய்வங்களையும் அவர் அந்த வாக்கு சொல்லி பாட்டு பாடி அழைச்சு அந்த சாமி அழைக்கிறார். இது எட்டாவது வாக்கு. சரி, ஒன்பதாவது வாக்கு என்ன அப்படின்னா, ஒரு எல்லை இருக்கு. அந்த எல்லையில அந்த தெய்வத்துக்கு ஆயிரம் இடையூறு, ஆயிரம் பிரச்சனை, ஆயிரம் மாந்திரிக தாந்திரிகம். அப்ப என்ன பண்றாரு, அந்த சாமியாடி உள்ள நிற்கும் போது ஒரு தவறான செயல் நடக்குது. தவறான செயல் நடக்க அந்த சாமி விடலை. சாமியாடி சாதாரணமா நின்னவர் மேல அந்த சாமி பரிபூரணமா வந்த உடனே வானத்துக்கும் பூமிக்கு நிக்கிற மாதிரி அந்த சாமி நின்று தலைவாசல்ல போய் காவலா நின்று எந்த தவறு அந்த இடத்துல நடக்குதோ அந்த இடத்துல ஓங்கி அந்த இடத்துல ஒரு அவயத்தை போட்டு, இந்த எல்லையில நான் நிக்கிறேன்டா வானத்துக்கும் பூமிக்கும், என்னைய தாண்டி இந்த எல்லைக்கு என் மக்களை என் தெய்வங்களை உன்னால தொட முடியுமா அப்படிங்கிற அந்த வாக்கு தவறு செய்ய நினைக்கிறவர்கள் அந்த இடத்துல தலை தெறிக்க ஓடுறாங்க. இது ஒன்பதாவது வாக்கு. பத்தாவது வாக்கு என்ன அப்படின்னா, ஒரு சாமியாடி இருக்காரு. அவர் சாமி முன்னாடி பேசுன சாமி இப்ப பேசல.
அருள் வாக்கு சொல்லல, சாமி வருது, ஆனா அவர் பேச மாட்டாரு. அப்ப அந்த எல்லையில ஒரு பெண் தெய்வம், அந்த பெண் தெய்வம் என்ன பண்ணுது, பரிபூரணமா இறங்கி அவருக்கு இருக்கிற அந்த வாப்பூட உடைக்குது. அந்த வாக்கு சொல்ற அந்த கட்டை உடைக்குது. எப்படி உடைக்குது அப்படின்னா, அந்த சாமி பரிபூரணமா இறங்கி அந்த சாமியாடிய வேகமா அந்த எல்லைக்கு அழைச்சு அந்த அம்மாவோட அந்த கருவறையோட வாசல்ல நிக்க வச்சு நீற்றா நாக்க அப்படின்னு சொல்லி அந்த நாக்குல ஆச்சார விபூதியை தடவுன உடனே அந்த இடத்துல அவர் கட்டு உடைக்குது. அருள் நல்லா சரியான அருள் பரிபூரணமா இறங்கி பழையபடி எப்படி அருள் வாக்கு சொன்னாரோ அந்த இடத்துல அந்த மக்களுக்கு அவர் அருள் வாக்கு சொல்லி ஆடி போறார். இப்ப நான் சொன்னது ஆயிரத்துல வெறும் பத்து வாக்கு தான். இது மாதிரி லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான வாக்கு நம்ம குலசாமி நமக்கு கொடுக்கிற வாக்குகள் இருக்கும். அந்த வாக்குகள்ல ஒரு சில வாக்குகளை அறிவோம் நண்பர்களுக்கு நம்ம குலசாமி மனுஷ மேல நின்று எப்படி அருள் வாக்கு கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு சில வாக்குகளை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.